அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுது மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். நலமாக உற்சாகமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்தபடியே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் காலை பொழுதில் மூச்சோட வைத்த கடவுளுக்கும் மறவாது நன்றிதன பகிர்ந்தபடியே இன்று செவ்வாய் பொழுதில் நம்ம நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லும் நேரம் 8:31. வழமை போலவே அனைத்து நிகழ்ச்சிகளும் இன்றும் இணைய காத்திருக்கின்றது. Sinthanai நேரம், பொறிச்சொல், அறிவு களஞ்சியம் அல்ல கேள்விச்சரம், கேள்விச்சரம், அதனை தொடர்ந்து வாழ்வின் உண்மைகள், ஊரோடு விளையாடு, வாசிப்பன் முறையேறும் இடம்பெற்று மாலை நேர நிகழ்ச்சிகள் 5 மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும் ஆதவனின் நிகழ்வோடு என்று கூறியபடியே எப்பொழுதோ ஆரம்பமாகின்றது Sinthanai நேரம். அது நேரம் இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இதுதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே காலநிலை மழை வரும் சாத்தியம் காணப்படுகின்றது. சரி, அதை வாழ்த்தி வரவேற்றபடியே ஆரம்பமாகின்ற Sinthanai நேரம் ஆரம்பித்து வைப்பதற்கு டேவிட் ஆண்டனி அவர் மட்டும்தான் இப்பொழுதோ நேரலையில், பின்பு பதிவில் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் இருவர் தான் சிந்தனையோடு. வாருங்கள் அண்ணா, வணக்கம். வணக்கம் டேவிட் அண்ணா, வாங்க, வணக்கம்.
ஆம், மன்னிக்கவும்.
பரவாயில்லை, வாங்களா.
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர். பிதாசுதன் தூயாவையின் பெயராலே ஆமேன். காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
நலம் உற்சாகம், நீங்கள் எப்படியோ?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் உடலுள ஆன்ம குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து அன்பு நேயர்களுக்கும் பாமுகம் தொலைக்காட்சி அனைத்து படைப்பாளிகளுக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் எல்லோர் நலத்திற்காகவும் இறைவனை வேண்டி நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். இறை பணியில் இனிய சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரிலக்கம் 1317 30ஆம் வாரம் என்று செவ்வாய் தினமுமாகும். இன்று திருஅவை புனித கிறிஸ்பன் கிறிஸ்பினியன் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் எண்ணிலடங்கா நன்மைகளை செய்து கொண்டிருக்கும் நம் தேவாதி தேவனை போற்றி புகழ்ந்து பாடுவோம். ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயினும் இயேசுவே உம்புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே. உன்னிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமா?
கண்மணி என்னை நீ காத்திட்ட அருமை கருத இயலுமோ? அதை உரைக்க முடியுமோ? முற்றும் கருத இயலுமோ? ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயினும் இயேசுவே உம்புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே, உம்புகழ் பெரியதே. சிறிய மன்னிப்போடு தங்கை கூறியவாறு வெந்நீர் கொஞ்சம் குடித்து விட்டு ஆமா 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 இந்த மாறி மாறி இதுகள் கொண்டிருக்கின்றது.
அது நல்லது. ஆமாமா.
ஆமா ஆமாம், எல்லாருக்கும் அதே பிரச்சனையாக தான் இருக்கின்றது. ஓகே, சிந்தனைக்கு வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலுயா. சிந்தனைக்கு வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மையை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலுயா. இது இன்றைய மன்னிக்கவும் இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 18 21 வரை. அக்காலத்தில் இயேசு தொடர்ந்து கூறியதாவது: கடவுளின் அரசு எதற்கு ஒப்பானது? அதை நான் எதற்கு ஒப்பிடுவேன்? அது கடுகு மணிக்கு ஒப்பாகும். ஒருவன் அதை எடுத்து தன் தோட்டத்திலே விதைக்கின்றான். அது வளர்ந்து பெரியமாயிற்று. வானத்து பறவைகளும் அதனுடைய கிளைகளில் வந்து தங்குகின்றன என்றார். மீண்டும் அவர் சொன்னதாவது: கடவுளின் அரசை எதற்கு ஒப்பிடுவேன்? அது புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். அதை பெண்ணொருத்தி எடுத்து 3 படி மாவில் பொதிந்து வைக்கின்றாள். மாவு முழுவதும் புளிப்பேறுகிறது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்செய்தியிலே இயேசு 2 விடயங்களை குறிப்பிடுகின்றார். ஒரு கடுகு மணிக்கு ஒப்பாகும் என்கின்றார். கடவுளின் அரசு கடுகு மணிக்கு ஒப்பாகும். அந்த கடுகு மணி எப்படி நாங்கள் பயிரிட்டால் அது வளர்ந்து மரமாகி கிளைகள் விட்டு பரப்பி அதனுடைய அந்த கிளைகளிலே பறவைகள், சிறு சிறு குருவிகள் வந்து தங்கும் என்று சொல்லி யோசி கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் தான் என்ன? கடவுளின் வார்த்தை கடுகை போன்றது. அது ஒவ்வொருவர் இதயத்திலும் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் பட்டால் அது மேலும் மேலும் பெருகி அது இன்னும் அதிகமான மக்களுக்கு அது பயன் தரும் ஒரு நிறைவு நிறைந்த ஒரு நற்செய்தியாகும் என்று சொல்லி இயேசு இங்கே குறிப்பிடுகிறார். ஆகவேதான் இந்த கடுகுமணி எவ்விதம் இருக்கின்றதோ அதே போல கடவுளின் வார்த்தையும் சிறிது சிறிதாக பெருகி பெரிய மரமாக வளர வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துகின்றார். அதே போன்று கடவுளின் அரசை எதற்கு ஒப்பிடுவேன்? அது புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். அதாவது சாதாரணமாக எங்களுடைய ஆட்கள் இப்ப தோசைக்கு மாவு கரைப்பது என்று சொல்லி சொன்னால் அதனிலே முந்தைய நாள் உள்ள மாவிலே கொஞ்சம் எடுத்து வைத்து அதை கலந்து விடுவார்கள். ஆகவே அந்த மாவு அடுத்த நாள் தோசை சுடுவதற்கு, அப்பம் செய்வதற்கு, சுடுவதற்கு தயாராகிவிடும். இதைத்தான் இயேசு இங்கே குறிப்பிடுகின்றார். இதே போன்றுதான் இந்த சிறு துளி அந்த பழைய மாவானது போல எப்படி அந்த அளவுக்கு அதிகமான அந்த மாவை அடுத்த நாள் தேவைக்காக பயன்படுத்துவதற்கு புளிப்பேற்றுகின்றதோ அதே போல இந்த கடவுளின் வார்த்தையானது அந்த ஒரு சிறு துளி வார்த்தை மேலும் மேலும் பெருகி பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு இன்றைய நாளிலே இந்த நற்செய்தி மூலமாக தன்னுடைய மக்களுக்கு, அதாவது அவரை சூழ இருந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். கனடாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் அமைந்துள்ள நயகாரா வீழ்ச்சியின் மீது மெல்ரேசா என்ற பாலம் கட்டப்பட்டதை விதத்தை பற்றி அதாவது அறிஞர்கள், கல்விமான்கள் கூட, அதாவது ஆர்கிடெக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டிடக்கலை நிபுணர்கள் கூட அதை வியந்தார்கள். முதலில் நீர்வீழ்ச்சியின் ஒரு பக்கத்திலிருந்து மற்ற பக்கத்திற்கு ஒரு பட்டத்தை பறக்க விட்டார்கள். பின்பு அந்த பட்டத்தின் கயிற்றோடு ஒரு கடினமான தடினமான கயிற்றை இணைத்து விட்டார்கள். அடுத்து அதைவிட தடிமனான கயிறு ஒன்றை இணைத்தார்கள். இவ்வாறு வரிசையாக பெரிய பெரிய கயிறுகளை இணைத்து இறுதியில் இரும்பு கம்பிகளை இணைத்து இந்த பாலத்தை கட்டினார்கள், முடித்தார்கள். பெரிய அளவில் பலன் தருகின்ற எதுவுமே தொடக்கத்தில் சிறிய அளவில் தான் ஆரம்பமாகின்றது. ஆம், இங்கே பட்டத்திலே முதல் ஒரு நூலை தொடுத்தவர்கள் அதன் பின் கம்பியை எவ்விதம் இணைத்தார் அந்த பாலத்தை கட்டி முடித்தார்களோ அதே போன்று இந்த சிறிய வார்த்தையானது மேலும் மேலும் திருச்சபையை கட்டி எழுப்ப வேண்டும் என்று இங்கே இறையியலாளர்கள், தியலோஜியன்கள் கூறுகின்றார்கள்.
பெரிய அளவில் பலன் தருகின்ற எதுவுமே தொடக்கத்தில் சிறிய அளவில் இருந்தாலும் இன்று உலக அளவில் பரிந்து விரிந்துள்ள திருச்சபை ஒரு காலத்தில் 12 பேர் மட்டுமே நிறைந்த ஒரு சிறு குழுமம் தான். நம்மால் பெரிய பெரிய காரியங்களை சாதனைகளை செல்ல முடியவில்லையே என்று அங்கலாய்த்து விட்டு சும்மா இருப்பதை விட நம்மால் முடிந்த சிறு சிறு காரியங்களை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். இதை விளக்குவதுதான் கடுகு விதையின் உவமையாகும், புளிப்பு மாவின் உவமையுமாகும். ஊன்றப்பட்ட ஆலம்பிதை கடுகினும் சிறியதாயினும் பரந்து விரிந்து வளருகின்ற போது பறவைகள் அதன் கிளைகளிலே கூடுகள் கட்டி அகமகிழும். புவியாளும் அரசனும் தன் படை வீரர்களோடு அம்மரத்தின் நிழலில் இளைப்பாறுவார். அதே போல இறையரசு இம்மண்ணில் மலரும் நாளில் பறவைகளைப் போல பிற இனத்தவர்கள் இறையரசில் வந்து சேருவார்கள். இந்த இறையரசு அனைத்து மக்களையும் உள்ளடக்கியதாகும். இதன் வளர்ச்சி புளிக்காரத்தை போல செயல் வடிவம் கொண்டதாக இருக்கும் என்பதை இயேசு நமக்கு இன்றைய உவமை வாயிலாக நமக்கு உணர்த்துகின்றார். நாமும் இந்த இறையரசில் புளிக்காரத்தை போல இந்த சிறிய கடுகு விதையை போல செயல்பட்டு பாகுபாடற்ற இறையரசை, இறைவனின் சந்நிதியை கட்டி எழுப்புவோம். என்ன சிந்தனைக்கு செவிமடுத்த அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இந்நாளிலே நிறைய இறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி மாண்பு போற்றுகின்ற ஆசான்கள் மாதத்தில் நன்றி, வணக்கம் தங்கியே. இன்றைய நாள் உங்களுக்கு நற்பொழுதாக அமைய வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன் தங்கியே. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். உங்களுக்கு இனிய பொழுதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாருங்கள். வணக்கம்.
நாங்கள் நலமாக. இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. நலமாக மகிழ்வாக இருக்கின்றீர்களா?
நலம் நலம் நன்றி.
நாங்கள் நலமாக உற்சாகமாக இருக்கின்றோம். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறி அமைதியான இந்த காலை பொழுதை எங்களுக்கு தந்த இறைவனுக்கு நாங்கள் நன்றி கூறி அவரை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர்ந்து 1194 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. என்னுடைய சிறு சிறு செயல்களெல்லாம் கடலில் விழும் நீர்த்துளி போன்றது. நான் ஆண்டவரின் கரத்தில் ஒரு சிறிய எழுதுகோலே என்கின்றார் புனித அன்ன தெரேசா. சிறு சிறு மழைத்துளிகள் தான் பெரிய சமுத்திரங்களை உருவாக்குகின்றன. சிறிய செயல்களும் உதவிகளும் தான் மிகப்பெரிய சாதனைகளை செய்துள்ளன. இறையாட்சியும் இது போன்ற சிறிய காரியங்களில் தான் புதைந்துள்ளது என்கின்றார் இயேசு.
ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்துவிட்டால் அதை விளம்பரம் செய்வது, சுய லாபம் தேடுவது இன்றைய மனிதரின் இயல்பு. இவர்கள் தனக்கு ஆதாயம் இல்லை என தெரிந்தால் அடுத்தவர்களுக்கு உதவ முன் வருவதில்லை. ஆனால் இன்னொரு புறம் மிகப்பெரிய காரியங்களை செய்தும் மறைவாக மனதுக்குள் வாழும் மனிதர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் கடுகு மணி அளவுதான், ஆனால் இவர்களின் வளர்ச்சியோ ஆயிரம். இவர்கள்தான் ஆலமரங்களாக மாறி சமுதாயத்தில் முன்மாதிரிகளாக நிற்கின்றார்கள். நாம் விளம்பர அட்டைகளா அல்லது முன்மாதிரி உருவகங்களா என்பதை சிந்தித்து செயலாற்ற இன்றைய நற்செய்தி வழியாக நம்மை இயேசு அழைக்கின்றார். இம்மண்ணில் இறையாட்சி மலர மனு உருவான இறைமகன் இயேசுவால் அது ஏற்கனவே விதைக்கப்பட்டு இயேசுவின் உடலில் கல் நெஞ்சக்காரர்கள் ஏற்படுத்திய காயங்களிலிருந்து கொட்டிய குருதியால் வளர்க்கப்பட்டு கிளை பரப்பி பெருகி பெரும் விருட்சமாகி பல்வேறு நாட்டின் எல்லைகளை கடந்து இன மத மொழி நிற பேதமின்றி அனைவரையும் ஆட்கொள்ளும் என்னும் கருத்தை கடுகு விதை மூலம் முன்வைக்கின்றார். அதுபோல பிறந்த நாடோ பேசும் மொழியோ கொண்ட செல்வமோ மனிதனின் சுயநலம் மற்றும் மூட நம்பிக்கையால் உருவான சடங்கு சம்பிரதாய சாஸ்திரங்களோ மக்களை இறையரசின் அங்கத்தினராக்கி விடாது. அது மனித நேயம், அன்பு, சமத்துவம், நீதி மற்றும் வளர்ச்சியை மலரச் செய்யும் உயர்ந்த பண்புகளை மூலமாக கொண்டது. அதை இயேசு புளிக்காரத்துக்கு ஒப்பிடுகின்றார். புளிக்காரம் எவ்வாறு தன்னுடன் சேர்ந்த அனைத்தையும் எந்த ஒரு சலசலப்புமின்றி புளிப்படைய செய்கின்றதோ அதுபோன்று சிறு அளவில் இயேசு ஆரம்பித்த இறையாட்சியின் விழுமியங்களும் நற்செய்தி போதனைகளும் முழு உலகையும் தன்வசப்படுத்தும் என்றும் எதிர்வு கூறுகின்றார். இயேசுவின் கனவு இன்று நனவாகிவிட்டதா? ஆம் என்றால் நாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நற்செய்தி போதிக்கப்படாத இடங்கள் எல்லாம் எத்தனையோ உண்டு. இயேசு என்னும் நாமம் உச்சரிக்கப்படாத பகுதிகள் பல்லாயிரம் உண்டு. அக்குறையை நீக்க நாளாந்தம் அதிகாலையில் இந்த பாமுகம் வழியாக மதங்களை கடந்து மனங்களால் இணைந்து அறிவிக்கப்படுகின்ற சிறு துகள்களான நல்ல சிந்தனைகளை அறிவிக்க ஏற்படுத்தி தந்த நல்ல வாய்ப்புகளுக்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நம்முடைய சாதாரண சொற்கள், நாம் இருக்கும் இடத்திலிருந்து செய்கின்ற பணிகள், இவைகளில் நாம் ஈடுபாட்டுடன் செயல்படுவோம். ஏனோ தானோ என்று இல்லாமல் மிகுந்த மகிழ்வுடன் நிறைவாக முழுமையாக ஈடுபாட்டுடன் செயல்படும் போது அது இறைவனுக்கு சான்று பகரக்கூடிய வகையில் அமையும். சின்னம் சிறிய நற்செயல்களும் எதிர்காலத்தில் பரிபூரணமாக உருவாகும். அதற்கு உதாரணமாக இன்றைய இந்த பாமுகத்திலே எங்களுடைய இளைஞர்கள், சிறுவர்கள், அவர்களின் அறிவும் ஆற்றலும் மிகவும் பெரிது. அவர்களுடைய எல்லா திறமைகளும் வெளிப்பட்டு அவர்கள் வருங்காலத்தில் ஒரு பெரிய விருட்சமாக வளர வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் இறைவனை நாங்கள் அவர்களுக்காகவும் பிரார்த்தித்துக் கொண்டு, உங்களுக்கும் இந்த அதிகாலை வேளையில் இந்த இறைவேண்டல் இறை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாக வாழ வேண்டும் கூறிக்கொண்டு, வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்து அன்போடு உங்களிடம் இன்று விடைபெறுகிறேன் திருமதி Vaani NadaMohan அவர்களே. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
194.
டேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் இணைந்திருந்த நேரம் பதிவில் வந்திருந்தார். நன்றியை கூறியபடி தொடர்ந்து தினமொரு திருக்குறள் வருகின்றார் கவிதாசன். வணக்கம் வாருங்கள்.
மாற்றம் காணும் ஆண்டு 2022, மாண்பு ஓட்டும் ஆசிரியர்கள் மாதம். தினமொரு குரலாய் நான் உங்கள் கவித். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாண்மை என்ற அதிகாரத்திலே மூன்றாவது குறள். திருக்குறள் படைப்பு 623. சரி, இன்றைய குறளுக்குள் நுழைவோம். குறள்: இடும்பைக்கு இடும்பை படுவர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைக்கு இடும்பை படுவர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். சரி, இன்றைய குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அதாவது பாருங்கள் என் அன்பான உறவுகளே, ஒருவருக்கு துன்பம் வந்துவிட்டால் அந்த துன்பத்தை கண்டு சோர்ந்து போகாமல், பயப்படாமல் அந்த துன்பத்தை எதிர்த்து போராடும் ஒருவர் அந்த துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பார். இதனைத்தான் இடும்பைக்கு இடும்பை படுவர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று மிகவும் அற்புதமாக கூறியிருக்கின்றார் நம் தாத்தா குரலாசன் அவர்கள். ஆகவே துன்பம் கஷ்டம் என்று சோர்ந்து இருந்தால் வீழ்ச்சி தான் வந்து சேரும். துன்பத்திலும் எழுந்து நின்றால் வளர்ச்சி வரும் என்று கூறிக்கொண்டு இந்த நாள் எல்லோருக்கும் நல்ல பொழுதுகளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி மீண்டும் நாளை இன்னும் ஒரு புதிய குரலோடு நான் உங்களை சந்திப்பேன். நான் உங்கள் கவி தமிழ் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.
அந்த எழுத்தை ஒரு முறை பாருங்கள். படுவரா அல்லது உப்பனோடு போட்டுக்கிறீங்க அதுவா தெரியல. சரி, பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அவர் கவிதாசன் தினம் ஒரு திருக்குறள் இணைந்திருந்த நேரம். நன்றி, வணக்கம். அப்படி என்றா திருக்குறள்ல இப்படித்தான் இருக்கும். இங்க பாருங்க என்ன இருக்குன்னா, இங்க பாருங்க, இடும்பை கிடும்பை படுப்பர், இடும்பை கிடும்பை படாதவர் என்று இருக்கு. படு படு படுப்பா படுவரா படுப்பவரா தெரியல. சரி, இது தமிழக்கா சொல்லுவார். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நேரம் லண்டனில் சரியாக 8:49. பாமுகம் FATV LONDON Tamil வானொலியில் உறவுகள் இணைந்து கேட்டும் பார்த்து கொண்டு இருப்பது இன்றைய நாள் பொழுதில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நேரலை நிகழ்வுகள், செவ்வாய் பொழுதில் நிகழ்வுகள். தமிழக்கா வந்திருக்கிறீங்க, வந்தீங்க, சிந்தனைக்கு வந்தீங்களா தெரியல. சரி, அப்படி பொது சிந்தனைகள் வழமையாக இந்த செவ்வாய்க்கிழமை என்று தானே வஜிதா ஓடி வரவர், அஜிதா மோம்பட்டவர் நித்திர போல. ஆகவே சிந்தனை, பொது சிந்தனைகள் இருப்பின், நல்ல சமய சிந்தனைகள் இருப்பின் இணைக்கும் நேரம் இந்த நேரம். நேரம் 8:50. அதனை தொடர்ந்து வருகின்றது இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல். சில நேரத்தில் இணையும் உறவுகள் ஓடோடி வரலாம். தமிழக்கா சிந்தனைக்கு வந்தீங்களா?
வணக்கம் மணி. நான் சிந்தனைக்கு வரையில முதல் நான் பாம்பு டிவி தமிழ.com போட்டு பார்த்தேன், வரையில்லை. அப்போ ஃபேஸ்புக்கையும் போட்டு பார்த்தேன், டப்புன்னு வரையில. அப்போ சூமில் இருக்கா வந்து பார்ப்போம்ன்றதுக்காகத்தான் வந்தேன் நான். இப்போது ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் வருது, FATV TAMIL எனக்கு வரையில. இல்லை எனக்கு மட்டுமோ என்னவோ தெரியலை, அதான் நான் சூமில் வந்தேன் நான் பார்க்கறது.
இல்லை சிஸ்டர், எங்களுக்கு தான். நானும் இரவு கூட பார்த்தேன், அது சரி வரவில்லை. அதில் அந்த உறவுகள் எதுவும் எழுத முடியவில்லை. அதை தம்பி ஒருக்கா பார்த்து என்னவென்று சொல்லி சொல்ல வேண்டும்.
இல்ல இல்ல பார்க்கின்றார்.
எங்கள் பக்கமா இல்லாட்டில் அவர் பக்கமா அப்படின்றத கொஞ்சம் தயவு செய்து பார்த்து சொல்லுங்கள்.
இல்ல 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 பார்க்கின்றார்கள் அண்ணா, பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இங்கு இந்த கணனியில் எனக்கு
இல்லை, நான் நேற்று முழுக்களும் அதை திருப்பி திருப்பி போட்டு போட்டு எல்லா இதுகளையும்
இல்ல, அது சிலருக்கு வர சிலருக்கு வர இல்லை. இரண்டு பேர் இந்த கம்ப்யூட்டர்ல வருது.
வர இல்லையா? பாமுகம் TV.net, பாமுகம் TV Tamil radio என்று போட்டு பிறகு .com என்று அடிச்சு அப்படி பார்த்து எத்தனை வழிகளில் செய்து பார்த்தா நாம ஒரு ஆப்புக்கு போய் கூட அதை முந்தின பழைய ஏதாவது பதிவு இருக்குமான்னு பார்த்தால் அது கூட எல்லாம் அழிஞ்சு போய்விட்டது.
உறவுகளுக்குள்ள
இப்ப நார்மலாக இந்த இதுல ரிசர்ச் இதுல கூகுளில் போய் இதன்று போட்டு அதை எழுதி FATV.com என்று சொல்லி firstaudio.com என்று அடிச்சா கூட அப்படியே அழிஞ்சு அது போகுது, போய் திறக்குது. உங்களுடைய அந்த இதை பாமுகம் டிவியை திறக்குது. திறந்த உடனே அது மாறி ஒரு கலந்திரிகை என்று சொல்லி ஒரு அம்புக்குறி ஒன்று போட்டு மேல போய் அதுக்கு போய் தண்டங்கன்னு சொல்லி அதுல போய் டொட் பண்ணி விட்ட உடனே அது இந்த கலந்திரிய ஏதோ தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத எல்லாம் வருகிறது.
உறவுகளுக்குள்ள வருது இல்ல. ஆமா,
அப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. அதுதான் என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
இல்ல பார்க்கின்றார். அது பிரச்சனை நேற்று சொல்லப்பட்டது.
சரி,
சிலருக்கு வர சிலருக்கு வர இல்ல.
வர இல்லையா? இல்லை, அதாவது இப்ப ஃபேஸ்புக்கில் வருகிறது, ஆனா எனக்கு ஃபேஸ்புக் இல்லை.
பார்த்து கொண்டு சரி,
அப்ப அதுல இது இப்ப ஜூமில பிரச்சனை இல்லை, ஜூமில எல்லாம் பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கு. ஆனா பதிவு செய்யறதுக்கு அதுல உறவுகள்ல போய் பதிவு செய்ய முடியாம இருக்கு.
அதுல திறவாடு இல்லை. ஆமா, சரி.
ஆமா ஆமா.
தம்பிகிட்ட சொல்லுங்க, கவனிக்க சொல்லிவிடுங்கள்.
அருண்,
ஓகே, நன்றி.
மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்துள்ளோம்.
ஓகே, நன்றி. பரவாயில்லை. ஆமாம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் ராஜினி அல்பன்ஸ் அவர்களே. சிந்தனையா அல்லது?
வணக்கம். நானும் இதைத்தான் சொல்ல வந்தனது தெரிஞ்சதுதானே, அதை பார்க்கணும்.
வணக்கம்.
நானும் அவர்கிட்ட சிறிய சிந்தனை என்று சொல்லுவேன். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். நீங்கள் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாய் அவரை போல் ஆகுங்கள். கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியில் அன்பு கூர்ந்தது போல காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூறுகின்றார். நீங்கள் அன்பு கொண்டு வாழுங்கள். பார்வை பெற வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும், என் உள்ள முன்னொளி பெற வேண்டும், புது பார்வை பெற வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும், பார்வை பெற வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும், என் உள்ள முன்னொளி பெற வேண்டும், புது பார்வை பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
எனக்கும் ஃபேஸ்புக்கில் தான் இப்போ நெடுகாலம் வருது, மற்ற ஒன்றிலையும் வரவில்லை. ஃபேஸ்புக்கில் தான் பார்க்குறேன்.
சரியா, ஃபேஸ்புக்கிலே பாருங்கள், வேலை நடந்து கொண்டு இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். டேவிட் ஆண்டனி அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், ரஜினி அல்பன்ஸ் அவர்கள், தினம் ஒரு திருக்குறள், கவித் கவிதாசன். நன்றி, வணக்கம். தமிழக அந்த கவித்தின் இது பார்த்தீங்களா?
பார்த்தேன் நான் வாணி. நான் இதுக்குள்ள ஏன் திருக்குறள்ல சொல்றேன்னா, சில வேளை அச்சடி கேட்க பிள்ளையா இருக்கு அப்படியே போட்டுப்பிடாம். அல்ல திருவள்ளுவர் அதைத்தான் எழுதி வச்சார். உண்மையா எனக்கு பார்த்தேன் நான் படுப்பரன் அது வடிவா பார்த்தேன் நான்.
படுப்பர் என்று இருந்தது.
ஓ, படுப்பரன் இருந்தால் அது சரியோ தெரியாவன். எனக்கு பழைய காலம் இந்த காலம் கொண்டும் விளங்கில உண்மையா.
இல்ல இல்ல, இவர் சொன்னது படுபர். இவர் அந்த சிந்தனையின் படி அதான் சரி வரும்.
ஓ, அதைத்தான் நான். ஓ ஓ படுவரன்.
அப்படின்னா திருக்குறள்லயும் அப்படி இருக்கு, அந்த எழுத்து அப்படி இருக்கான்னு கேக்குறேன் நான்.
ஓ, ஏன்னா என்னட்ட இல்லவன் முந்தியா பழைய விட்டேன் இங்க திருக்குறள் புத்தகமே இல்லை.
புத்தகத்துல
அதால படுவரோ படுப்பரோ என தெரியாது. ஆனா அவர் அதுல எழுதியிருந்தது படுப்பர், அவர் சொன்னவர் படுவர், இதாண்டு தெரியாது.
படுப்பர் படுவர் படுவர்.
அந்த திருக்குறளின்படி அது அது இதைத்தானே சொல்றார். தீமை என்ன கஷ்டப்படுறதானே சொல்றார்.
படுவர்.
அப்ப படுவர் தான் வரும்.
ஆ சில
அப்ப புத்தகத்துல அப்படி இருக்கா அல்லது இவர்கள் எழுதி அப்படி தெரியல என்னண்டு
இல்ல இல்ல, இவர்கள் நான் நினைக்கிறேன் இவர்கள் அதிலேயே தான் கொப்பி பண்ணியிருப்பார்கள் நான் நினைக்கிறேன். என்ன தெரியாம சொல்லக்கூடாதானே, என்னன்னு தெரியல. ஆனா அவர் அழகா சொன்னார், படுவரன் தானாக படுப்பரன் தான் இருந்தார்.
ஆமாம். ம் ம் ம்
தமிழ்ல ஒரு சின்ன அரவு பிழைச்சாலே எல்லாம் பிழைச்சிடும்.
ஆமாம். ம்.
நீங்க வடிவா கவனிச்சிருக்கிறீங்க. முதல் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்ப இந்த கவிதை காண இல்லை ஒருக்கா நானும் கவித்தோட கதைக்கோணும் கதைக்கோணும் என்று சொல்றேன், கவி கேட்கிறீல்ல போல.
இல்ல கேட்டா என்ன இப்படி நடக்குது? அம்மா உங்க அம்மாக்கு அம்மா கவிதையெல்லாம் விட்டுட்டார். அவருக்கு அலர்ஜிக்கு பாமுகம். சரி, நன்றி.
நன்றி.
ஆகவே தொடர்ந்து வரும் கவித்துக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளலாம். அதான் அதைத்தான் பார்த்தேன், அப்ப கேட்டேன் திருக்குறள் புத்தகத்திலும் அப்படி இருக்கின்றதா என்பதை ஒரு முறை நாங்களும் ஆராய்ச்சி செய்வோம். இருந்தால் அப்படி போலதானே அது. நன்றி, வணக்கம். வணக்கம்.